எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு வின் பண்ணியிருக்கோம். எப்படின்னா நம்ம ஏ போர்டில் 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம், இம்பார்ட்டன்ட்டு. பி போர்டில் 7, சி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் வருதுங்க, 0 5 வருது. 5ஆம் நம்பர் பிக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ 7 7 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏபிசி வந்து போர்டில் வந்து மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம் ஏபிசி. சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிசியில் 75 பாஸு, ஏபியில் 7 7 பாஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். ஏபிசியில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 7 7 8ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வீடியோவில் பாருங்கள், நான் வந்து போர்டு மார்க் பண்ணியிருக்கேன். ஏ போர்ட்லேயும் 7ஆம் நம்பர், பி போர்ட்லேயும் 7ஆம் நம்பர், சி போர்டில் 5 ஸ்பெஷல் சி போர்டில் வருது, இங்கேயும் வருது, எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். மிஷின் நம்பர் பார்த்துட்டு முடிவு பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். நான் 5ஆம் நம்பர் தான் நிறையா மேட்ச் பண்ணியிருந்தேன். மிஷின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 77 மாசாக ஹிட் பண்ணி கொடுத்தேன். ஒரு டபுள்ஸ் வருதுன்னு சொல்லி கொடுத்துருந்தேன், மாசாக ஹிட் பண்ணியிருந்தோம். அதுவும் இல்லாமல் 7 7 8 நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 7 7 5 ஜஸ்ட் மிஸ்ஸில் வருது போயிடுச்சு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சி போர்டில் உங்களுக்கு நான் 5ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். எல்லா 3Dயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பரில் நிறையா 3D கொடுத்துருந்தேன் நான். ஸோ அதை வச்சு மேட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். அங்கேயும் நம்ம 8 7 அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதையும் 7 7 நமக்கு நல்லா மாசாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ ஒரு மாஸ் வின்னு தான் நம்ம ஏபிசி ஃபுல்லாக இன்றைக்கி வின் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இங்கே இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். திரும்ப நான் சொல்கிறது போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லிக்கிற விஷயம்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா 2 நாள் பண்ணிங்க, இன்றைக்கி நேற்று ஒரு 3D win பண்ணோம், நேற்று கம்மியாக தான் பண்ணியிருந்தீங்க, இன்றைக்கி கொஞ்சம் பண்ணிங்கன்னா டெய்லி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எல்லோரும் வந்து வெற்றி பெறணுன்றது தான் என்னுடைய நோக்கம். ஸோ வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க சேனல். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.